பாடம் 12. மன்னரின் நீதி. பாடம் அறிமுகம். பஞ்சாப் மன்னர் ராஜா சிங் அவர்களின் பண்பு நலன்கள், ஆட்சி சிறப்பு ஆகியவற்றை அறிதல். வாழ்க்கை மதிப்பு. பெரியவர்கள் சிறியவர்களின் தவறுகளை மன்னித்து வழிநடத்துதல். பஞ்சாப் மன்னர் ராஜா ரஞ்சித் சிங் மிகவும் நியாயமானவர். அவர் தனது நாட்டு மக்களை நன்றாக கவனித்துக் கொண்டார். அவர் உண்மையை அறிந்து கொள்ளாமல் தீர்ப்பு கூற மாட்டார். அவர் மிகவும் எளிமையாக இருந்தார். மக்களின் மகிழ்ச்சிக்காக அவர் எல்லா திட்டங்களையும் தீட்டுவார். யாராவது தவறு செய்தால் அந்த நபர் தனது தவறை உணரும் விதத்தில் அறிவுரை கூறி அந்த நபரே தனது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்குமாறு செய்வார். முன்னொரு காலத்தில் ராஜா ரஞ்சித் சிங் தனது படை வீரர்களுடன் நீண்ட தூரம் பயணம் மேற்கொண்டிருந்தார். பயணத்தின் போது ஒரு கிராமத்தில் மாந்தோப்பு இருப்பதை கண்டார். இங்கு சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்டு பிறகு நம் பயணத்தை தொடரலாம் என்று அவர் தனது படை வீரர்களிடம் கூறினார். அரசர் ஒரு மாமரத்தின் கீழ் ஓய்வெடுப்பதற்கு வீரர்கள் ஏற்பாடு செய்தனர். அங்கு குளிர்காற்று இதமாக வீசியது. மன்னர் மரத்தடியில் படுத்து தனது கண்களை மூடிக்கொண்டு இளைப்பாறினார். திடீரென எங்கிருந்தோ ஒரு பெரிய கல் வந்து அவரின் தலையில் பட்டது. அரசர் உடனே வலியால் கத்தி எழுந்து அமர்ந்தார். வீரர்கள் கல்லெறிந்தவரை கண்டுபிடிக்க சுற்றி ஓடினர். இரு வீரர்கள் ஒரு சிறுவனை அழைத்து வந்தனர். மகாராஜா, இந்த சிறுவன்தான் உங்கள் மீது கல்லை எறிந்தான் என்று ஒரு வீரன் கூறினார். மகாராஜா ஆச்சரியத்துடன் அந்த சிறுவனை பார்த்தார். மகனே, நீ யார் என எனக்கு தெரியவில்லை. நான் உனக்கு ஏதாவது கெடுதல் செய்து விட்டேனா? எதற்காக என்னை கல்லால் அடித்தாய் என்று அரசர் கேட்டார்.
மகாராஜா, நான் உங்கள் மீது கற்களை வீசவில்லை. நான் மாமரத்தின் மீது மாம்பழம் பறிக்கதான் கற்களை வீசினேன். நான் உங்களை பார்க்கவில்லை. அந்த கல் தவறுதலாக உங்கள் மீது பட்டுவிட்டது என்று அந்த சிறுவன் பயத்துடன் கூறினான். சிறிது நேரம் நிறுத்திவிட்டு அவன் மீண்டும் கூறத் தொடங்கினான். இதுபோலதான் என் தந்தையும் மாம்பழங்களை பறித்துக் கொண்டு சந்தையில் சென்று விற்று வருவார். ஆனால் இன்று அவருக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் இன்று நான் மாம்பழங்களை பறித்துக் கொண்டு சந்தையில் வியாபாரம் செய்ய போகிறேன் என்று கூறினான். மகாராஜா, இவன் பொய் சொல்கிறான். இந்த சிறுவன் குறும்புக்காரன். அவனை தண்டிக்க வேண்டும் என்று ஒரு சிப்பாய் மன்னரிடம் கூறினான். ராஜா ரஞ்சித் சிங் சிறுவன் கூறியதை நம்பினார். அவர் மரத்திலிருந்து சிறிது தூரத்தில் இரண்டு கூடைகள் இருந்ததை பார்த்தார். அது மாம்பழங்களை நிரப்ப சிறுவன் கொண்டு வந்த கூடை. ராஜா சிரித்துக் கொண்டே சொன்னார், இல்லை, இந்த குழந்தை பொய் கூறவில்லை. இவன் மீது எந்த தவறும் இல்லை. சிறிது சிந்தித்து பாருங்கள். இந்த மரத்தை கல்லால் அடித்த பிறகும் இந்த மரம் மக்கள் உண்பதற்கு பழங்களை கொடுக்கிறது. நான் ஒரு அரசன். என்னை அடித்ததற்கு மன்னிப்பதற்கு பதிலாக ஒரு குழந்தையை தண்டிக்க வேண்டுமா? இந்த குழந்தையை விட்டுவிடுங்கள் மற்றும் அவனுடைய இரண்டு கூடைகள் முழுவதும் மாம்பழங்களை பறித்து நிரப்புங்கள் என்று கூறினார். மன்னரின் கட்டளையை ஏற்று வீரர்களும் அதன்படியே செய்தனர். ரஞ்சித் சிங் அந்த சிறுவனை அவரிடம் அழைத்து அன்பாக தலையை தடவி, மகனே, மரத்தை சுற்றி யாராவது இருக்கிறார்களா என்று கல் எறிவதற்கு முன்னால் ஒரு முறை பார்த்துக்கொள். யாராவது உன் கல்லால் காயமடைகிறார்களா என்பதையும் பார் என்றார். அந்த சிறுவன் மௌனமாக தலை குனிந்து, மகாராஜா, நான் தான் தவறு செய்து விட்டேன். இனி ஒருபோதும் இப்படி நடந்து கொள்ள மாட்டேன் என்றான். வீரர்கள் மாம்பழங்கள் நிறைந்த இரண்டு கூடைகளை கொண்டு வந்து சிறுவனிடம் கொடுத்தனர். அந்த சிறுவன் மகாராஜாவிடம் தன் நன்றியை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான்.